பாராளுமன்ற தேர்தல் நடைபெற்று இன்று 5 நாட்களுக்கு பின்பு இந்த பத்திரிகையாளர் மூலமாக என்னுடைய மாவட்ட மக்களுடன் பேச வேண்டிய ஒரு தேவை ஏற்பட்டுள்ளது. அந்த வகையில் கடந்த பாராளுமன்ற தேர்தலிலே ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் சார்பில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் போட்டியிட்ட எனக்கும் என்னுடைய குழுவினருக்கும் ஆதரவு நல்கிய மட்டக்களப்பு மாவட்ட தமிழ் தேசியத்தை நேசிக்கும் மக்கள் அனைவருக்கும் என்னுடைய இதயபூர்வமான நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இது எமது தோல்வி அல்ல, எமக்கு ஏற்பட்ட ஒரு சிறிய சறுக்கலே ஆகும். இந்த சறுக்கலிலிருந்து பாடம் கற்றி மீள் எழுச்சி பெறுவதே எங்களுடைய நோக்கமாகும். ஒரு காலத்திலே இலங்கையில் ஆட்சி செய்த தேசிய கட்சிகளே அடுத்த தேர்தலில் படுதோல்விகளை கண்ட வரலாறுகள் உண்டு. 1970ஆம் ஆண்டு தேர்தலில் ஆட்சி செய்த Sri Lanka சுதந்திர கட்சி 1977ஆம் ஆண்டு வெறும் 8 ஆசனங்களுடன் பாராளுமன்றத்திற்கு வந்த வரலாறு இருக்கின்றது. அதை நாங்கள் நேரடியாக பார்த்திருக்கின்றோம். அதே போன்று 2020ஆம் ஆண்டு 3 பாராளுமன்ற உறுப்பினர்களுடன் இருந்த JVP தேசிய மக்கள் சக்தி இன்று 159 ஆசனங்களை 3/2 பெரும்பான்மைக்கும் மேலாக பெற்று ஆட்சி அமைத்த வரலாறும் இருக்கின்றது. எனவே எமக்கு இது பெரும் தோல்வி அல்ல, அடுத்த வெற்றிக்கான பலமான அத்திவாரத்தை இடும் ஒரு வாய்ப்பாகத்தான் நாங்கள் இதை பார்க்கின்றோம். எமது இலக்கு நோக்கிய இலட்சிய பயணம் இலக்கை எட்டும் வரை தொடர்ந்து கொண்டே இருக்கும். மீண்டும் எம்மை ஆதரித்தோர், எம்மை விமர்சித்தோர், எம்மை எள்ளி நகையாடியோர் அனைவருக்கும் எங்களுடைய இதயபூர்வமான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
தோல்வியில் துவள்வது போன்ற வரலாறு எம் போன்ற போராளிகளுக்கு எப்பவுமே இருந்ததில்லை. தோல்வியை வெற்றியாக்குவதுதான் எங்களுடைய லட்சியம். அந்த லட்சியம் தொடர்ந்து கொண்டே இருக்கும். வடக்கு கிழக்கிலே ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி அனைத்து மாவட்டங்களிலும் போட்டியிட்டது. திருகோணமலை மாவட்டத்தில் மாத்திரம் அங்கு தமிழ் பிரதிநிதித்துவத்தை தக்க வைப்பதற்காக இணைந்து போட்டியிட்டோம். அந்த வகையில் கணிசமான அளவு எங்களுடைய ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கு வடகிழக்கு மக்கள் ஆதரவை வழங்கி இருக்கின்றார்கள். அந்த வகையில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் தேசிய அமைப்பாளர் என்கின்ற ரீதியிலே அனைத்து தமிழ் மக்களுக்கும், வடகிழக்கு தமிழ் மக்களுக்கு எங்களுடைய ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்வதுடன், எதிர்காலத்திலே நாங்கள் தமிழ் மக்கள் இணைந்து செயற்படாவிட்டால் தமிழ் தேசியம் எங்கு போகும் என்பதை சிந்தித்து அனைவரும் செயற்பட வேண்டிய கட்டாயத்தில் இருக்கின்றோம். கடந்த காலங்களிலே ஆட்சி செய்த அரசாங்கங்கள் தமிழ் தேசியத்துடனும் தமிழ் மக்களுடனும் தமிழ் தேசிய கட்சிகளுடன் நேரடியான மோதலிலே ஈடுபட்டார்கள். அதேபோன்று அவர்களுடைய ஆட்சி வேறு விதமாக இருந்தது. ஆனால் தற்போது ஆட்சிக்கு வந்திருக்கும் அரசாங்கம், அதனுடைய ஜனாதிபதி, அந்த கட்சி தமிழ் தேசியத்தையும் தமிழ் மக்களது பிரச்சனைகளையும் கரையான் அரிப்பது போன்று உள்ளாலே அரித்து கொண்டு செல்கின்றது. அந்த வகையில் எங்களுடைய மக்களது உரிமைகளை பாதுகாக்க வேண்டுமானால் நாங்கள் எதிர்காலத்தில் எங்களுக்குள்ளே உள்ள விருப்பு வெறுப்புகளை துறந்து அனைவரும் ஒன்றிணைந்து செயற்பட வேண்டும். இல்லாவிட்டால் எங்களின் எதிர்காலம், எங்களுடைய மக்களின் எதிர்காலம் சூனியமாகும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. தேர்தலிலே நான் போட்டியிடும் சந்தர்ப்பம் எக்காரணம் கொண்டும் இருக்காது, 0% இருக்காது. கடந்த தேர்தலில் கூட நான் அடுத்த தேர்தலிலே போட்டியிட மாட்டேன் என்று கூறியிருந்தேன். ஆனாலும் தமிழ் தேசிய கூட்டமைப்புக்குள்